ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 13வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 13வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 13வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 13வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய 13வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானைன்னு அந்த கண்ணபிரானினுடைய வீர தீர செயல்களை பெருமைப்படுத்தி பாடி இந்த பாசுரத்தை ஆரம்பித்திருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். பறவை வடிவத்தில் பகாசுரன்னு ஒரு அரக்கன் கண்ணபிரானை கொல்வதற்காக கம்சனாலே அனுப்பப்பட்டார். அந்த பகாசுரனுடைய அந்த பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனுடைய வாயை பிளந்து அவரை கொன்றார் கண்ணபிரான். பிறன்மனை நாடிய ராவணனினுடைய தலையை கொய்வதற்காக ராமாவதாரம் எடுத்தார் எம்பிரான் கண்ணபிரான். அந்த நாராயணனினுடைய புகழை பாடியபடியே நம்ம தோழிகள் எல்லாருமே அந்த பாவை விரதம் இருக்கின்ற இடத்திற்கு போய்விட்டார்கள். கீழ்வானத்திலே வெள்ளி முளைத்து விட்டது, வியாழம் மறைந்து விட்டது, பறவைகளெல்லாம் கீச்சிட்டு பாட ஆரம்பித்து விட்டன. தாமரை மலர் போன்ற அழகிய கண்களையுடைய பெண்ணே, விடியலை உணர்த்துகின்ற இந்த அறிகுறிகள் எல்லாமே தெரிந்துமே நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே. உடலெல்லாம் நடுங்கும்படி குளிர்ந்த நீரிலே நீச்சல் அடித்து குளிக்கிறதுக்கு வராம நீ என்ன செஞ்சிட்ருக்கிற? இன்னும் இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, எழுந்திரி. அந்த கண்ணனை நினைக்கின்ற ஒவ்வொரு நாளும் நல்ல நாளே. அதுலேயும் மார்கழி மாதத்திலே அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? ஏன்னா மார்கழியிலே மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு கண்ணபிரானே சொல்லியிருக்கின்றார். அந்த அளவுக்கு அவருக்கு மார்கழி மாதம்னா அவ்வளவு இஷ்டம். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்திலே அவனை வழிபாடு செய்வதற்காக நாங்கள் எல்லோரும் கிளம்பி கொண்டிருக்கின்றோம், நீ தூங்கி கொண்டிருக்கின்றாயே. அந்த தூக்கம் அப்படிங்கிற திருட்டை விட்டுவிட்டு நீ எங்களோடு நீராடவா. கள்ளம் தவிர்ந்துன்னு சொல்ற இல்லையா, அதுதான் திருட்டை தவிர்த்து கள்ளம் தவிர்ந்து எங்க கூட நீராடவான்னு எழுப்புறாங்க. ஏன் தூக்கத்தை ஒரு திருட்டுத்தனம்னு ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கிறாங்க? ஒரு பொருளை திருடினால் மட்டும் திருட்டு கிடையாது, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையிலே திருட்டு தான். அதுலேயும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே நம்முடைய நேரத்தை திருடி கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு தான் அர்த்தம்.
வயதானதுக்கு அப்புறம் கோவிலுக்கு போய்க்கலாம், வயதானதுக்கு அப்புறம் திருப்பாவை படிச்சுக்கலாம், திருவெம்பாவை படிச்சுக்கலாம், பகவத்கீதையை படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வயதானதுக்கு அப்புறம் சொல்லப்போனால் இப்பெல்லாம் வயதாகிற வரைக்கும் நாம் இருப்போமா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அப்படி வயதாகிற வரைக்கும் நாம் இருந்தாலுமே அப்போ நம்முடைய உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. வாய் உளர ஆரம்பிக்கலாம், கைகள் நடுங்க ஆரம்பிக்கலாம், ஒரு புத்தகத்தை கூட நம்மளால் பிடிக்க முடியாத படிக்கு கைகள் நடுங்க ஆரம்பிக்கலாம், வாய் பேச முடியாமல் போகலாம், வாய் பாட முடியாமலே போய்விடும் சில நேரங்களில். இந்த பாடல் வெளியாகின்ற பத்திரிகையை கூட பிடிக்க முடியாத அளவுக்கு கைகள் நடுங்க ஆரம்பிக்கலாம். அப்போ பகவானை நினச்சி என்ன பிரயோஜனம்? இளமையிலேயே நம்முடைய உடல் நன்றாக இருக்கும் பொழுதே, ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே பகவானினுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி அவனுடைய திருக்கதைகளை எல்லாம் படித்து படித்து நாம் பகவானை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா செல்வங்கள் எல்லாம் நம்மை தேடி வராதா? அதனால் வயதானத்துக்கு அப்புறம் நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், கோவிலுக்கு போய்க்கலாம், பகவானை பாடி பாராயணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் இத்தோட விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு மிக மிக அருமையான கருத்தை இந்த பாடல் மூலம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 13வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவிற்புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இது மாணிக்க வாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 13வது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். பைங்குவளை கார்மலரால் அப்படின்னா கரிய நிறமாகிய அந்த குவளை மலர்கள், கருங்குவளை மலர்கள் எல்லாம் குளத்தினுடைய நடுவிலே அழகாக மலர்ந்து சிரிக்கின்றன. அதுக்கு பக்கத்தில் அதை சுற்றியுமே சிவந்த நிறத்திலே நல்ல அழகான தாமரை மலர்கள் பூத்து கிடக்கின்றன. நீர்க்காக்கைகளெல்லாம் நீரிலே மிதக்கின்றன. மிதந்து அப்படியே குளித்து கொண்டு அழகாக சந்தோஷமாக நீராடி கொண்டிருக்கின்றன நீர்க்காக்கைகள் எல்லாம். இந்த குளத்தில் அது இல்லாமல் நிறைய மக்களும் தன்னுடைய உடல் அழுக்கை களைவதற்காக குளிக்கிறதுக்காக நிறைய மக்களும் வராங்க. அவங்கெல்லாம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி அழகாக சப்தம் போட்டு எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி சொல்லி குளிக்கிறாங்க. இப்பேற்பட்ட காரணங்களினால இந்த குளத்தை பார்க்கறதுக்கு சிவனையும் பார்வதியையும் போல இருக்கு. ஏன்னா சிவன் சிவந்த நிறத்தை உடையவர், பார்வதி தேவி சியாமளா தேவின்னு சொல்கிற அந்த கருப்பு நிறத்தை உடையவள், கரிய நிறத்தை உடையவள். எம்பெருமான் கண்ணபிரானுக்கு தங்கை அல்லவா? கண்ணனும் கருமை நிறம், அவருடைய தங்கையும் கருமை நிறம். அதனால்தான் அவளை சியாமளா தேவின்னு சொல்கிறோம். அப்படி கருங்குவளை மலர்கள் கரிய நிறத்திலே அம்பிகையைப் போல குளத்தின் நடுவிலே மலர்ந்திருக்கின்றது. அதை சுற்றிலும் தாமரை மலர்கள் நல்ல அழகாக சிவந்த நிறத்திலே பூத்து கிடக்கின்றது. இதை பார்க்கும் பொழுது பார்வதியையும் சிவனையும் பார்ப்பதைப் போலவே இருக்கின்றது. இப்பேற்பட்ட தாமரை மலர்கள், குவளை மலர்கள் எல்லாம் இருக்கின்ற இந்த தெய்வீக குளத்திலேன்னு சொல்றார். அந்த சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் இந்த மலர்கள் குறிக்கிறதுனாலேயே அதை தெய்வீக குளம் சொல்றார். அந்த தெய்வீக குளத்திலே நம்முடைய சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, நடு பகுதிக்கு, அந்த ஆற்றினுடைய குளத்தினுடைய நடு பகுதிக்கு போய் நல்லா குளிர குளிர நீச்சல் அடித்து நீராடி பகவானை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு போகலாம், வா முதல்ல நம்ம நீராடலாம், குளத்துல குதிச்சு நீராடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க தோழிகள். இப்படி தெய்வீக பார்வை, பார்க்கின்ற பார்வை கூட, ஒரு மலரை கூட சிவனாகவும் பார்வதியாகவும் தன்னுடைய நினைப்பிற்கு கொண்டு செல்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். அதான் தெய்வீக பார்வை அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண குளத்தில் நாம் குளித்தோம் அப்படின்னா நம்முடைய உடலிலே இருக்கின்ற அழுக்குகள் எல்லாம் நீங்கும். ஆனால் பக்தி குளத்திலே நீராடினால் நம்முடைய மனதிலே இருக்கின்ற அழுக்கும் நீங்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்ற இனிமையான கருத்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.